நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்திநாணயம்Tv சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டீலில் அடித்த 1992 மற்றும் 2004 வருடங்களில் அடிக்கப்பட்ட 1 ரூபாய் நாணயங்களும், பொதுவான வகை 5 ரூபாய் காப்பர் நிக்கல் நாணயமும், கமமோரட்டிவ் நாணயம் ரெண்டும் 5 ரூபாயில் பார்க்க போகிறோங்க. பொதுவாக இந்த தற்சமயத்தில் இருக்கிற நாணயங்கள் ரேர் ஸ்கேர் அப்படின்றதெல்லாம் வந்து புக் வேல்யூவில் ஒரு மாதிரியாக இருக்கும், மார்க்கெட்டில் விலை வேறு மாதிரியாக இருக்குங்க. ஆனால் இது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற இந்த ஸ்டீல் நாணயங்கள் 1 ரூபாய் நாணயங்கள் பற்றி பார்த்தோன்னா 1992ங்க. 4 நாணயங்கள் இருக்குது. இதில் வந்து ஸ்கேர் கேட்டகரியில் இருக்குது. 92 ஹைதராபாத், ஹைதராபாத், இதுவும் அதுதான். இது மும்பை. மும்பையில் தாங்க இதை அடிச்சிருக்கிறாங்க. மும்பையில் அடிச்சிருக்கிறாங்க. 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் ஃபெராண்டிஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அடித்தது. 4.85 கிராமு, 26 மில்லி மீட்டர், சாரி 25 மில்லி மீட்டர் வட்ட வடிவங்க. இந்த நாணயங்கள் அனைத்துமே வந்து இதே அளவுகளை கொண்டது தாங்க. சரிங்களா? இதில் வந்து 92ல் ஹைதராபாத் தான் வந்து நல்ல ஒரு ஸ்கேர் கேட்டகரியில் இருக்குது. மும்பை அதுக்கு அடுத்ததாக இருக்குது. ஒரு வேளை எதிர்காலத்தில் இது வந்து இது ரேராக கூட மாற வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நாணயங்களை பார்த்த உடனே தயவு செஞ்சு நண்பர்களே, நீங்கள் இதை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, சேர்த்து வைங்க. ஏன்னா இப்போல்லாம் இதனுடைய விலை ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அரியதாகிக்கிட்டே வருது, காணாமல் போய்கிட்டு இருக்குது. அதனால் இதை விற்க நினைக்காதீங்க. உங்களோட பாதுகாப்பில் அப்படியே வைங்க.
ஒரு காலகட்டத்தில் நல்ல ரேர் நாணயங்கள்னு வரும்போது கண்டிப்பாக இது நல்ல விலை போகும். இப்போல்லாம் இதை விற்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிற விலையை பாருங்கள். 1992 ஹைதராபாத் மின்ட்டு வந்து 100 ரூபா வரைக்கும் இப்போவே போகிறதுக்கு உண்டான சான்ஸ் இருக்குது. புக் வேல்யூவும் அதுதான். ஆனால் புக் வேல்யூ ஒரு மாதிரி இருக்கும், மார்க்கெட்டில் போகிறது விலை போகிறது ஒரு மாதிரியாக இருக்கும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் இந்த நாணயங்கள் வந்து பரவலாக இப்போது எங்கள் பக்கம் நல்லா கிடைக்கிது. அதனால் இதை நான் கம்மி விலைக்கு கொடுக்க இருக்கேன். இந்த நாணயம் நாலும் சேர்ந்து 200 ரூபாய்ங்க. சரிங்களா? இது 2004. 2004இல் 4 மின்ட்டுகள் அடிச்சிருக்கிறாங்க. 4மே ஸ்கேர் தான். இதில் ஹைதராபாத் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக விலை போகும் எதிர்காலத்தில். அது இந்த நாணயங்களில் ஹைதராபாத்தை எடுத்து வைங்க கண்டிப்பாக. ஏன்னா அது விலை கூடுறதுக்கான வாய்ப்பு. இப்போ ஸ்கேராக இருக்கிறது இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் ரேர் ஆகலாம். அதனால் பத்திரமா வச்சுக்கோங்க. இப்போ கிடைக்கிறதையும் இதில் எல்லா மின்ட்டுகளுமே கலந்து தான் இருக்குது. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு 4 மின்ட்டுகளும் கலந்து தான் இருக்குது. இந்த நாணயத்தினுடைய விலை 1 20 ரூபாய் சார். சரிங்களா? ஏன்னா என்கிட்ட நிறைய நாணயங்கள் இருக்கிறதுனால இதை என்னுடைய சேமிப்புக்கு நான் வச்சுருக்கிறேன். எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு தான் நான் இதை வந்து வெளியில் கொடுப்பேன். ஏற்கனவே வச்சுருக்கிறேன். அதனால் இது 1 20 ரூபா வாங்கிக்கோங்க. தேடுறவங்க தேவைப்படுறவங்க புக் பண்ணி கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. இது வந்து 2004 மும்பை மின்ட்டுங்க. 9 கிராம் எடை இது. இது ஸ்கேர் ஐட்டத்தில் வருது. ஸ்கேர்லேயே இது வந்து ஒரு எரர் நாணயங்க. பார்த்தீங்களா? இந்தியான்னு இங்கே ஹிந்தியில் கூட லேசாக தெரியுது. ஆனால் இங்கே எதுவுமே தெரியல. ஆங்கிலத்தில் அடிக்கப்பட்ட இந்த எழுத்துக்கள் எதுவுமே தெரியல. இதுதான் இதனுடைய எரர். அதே மாதிரி முன்பக்கமும் பார்த்திங்கன்னா அந்த எரர் இருக்குது பார்த்தீங்களா? இதை நான் கொஞ்சம் சுத்தம் பண்ணியிருந்தேன்னா உங்களுக்கு அந்த எரர் நல்லா தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், சில நாணயங்களில் சுத்தம் பண்ணால் எரர் தெரியாது. ஆனால் இதில் சுத்தம் பண்ணால் தான் நான் இன்னும் நல்லா தெரியும் எரர் நாணயம். அதே மாதிரி இதுவும் ஒரு எரர் நாணயம். இந்த 2001இல் மட்டும் நிறைய ஸ்மூத்தும் ரீடட் எட்ஜும் நிறைய கிடைக்குதுங்க. அதுவும் 2001 ஹைதராபாத் மின்ட்டில் ஏற்கனவே ஒன்று இது மாதிரி கொடுத்துருக்குறேன் பார்த்தீங்களா? இது ஸ்மூத் எட்ஜுங்க.
எல்லாத்துக்கும் விலை அப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்களா? இது வந்து ஐஎல்ஓவில் 2 மின்ட்டு, 2 மின்ட்டுமே வந்து இதில் ரேரு. சரிங்களா? இதனுடைய விலை பார்த்தோன்னா ஹை ரேட்டில் இருக்குதுங்க. இதெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்ல ரேட்டில் இருக்குது. இருந்தாலும் நான் உங்களுக்கு இதை கம்மி விலையிலேயே தர்றேங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு நாணயம் 200 ரூபாங்க. இது வந்து ஒன்று 100 ரூபாய்ங்க. இதுவும் 100 ரூபா தான். சரிங்களா? இது வந்து high court, supreme court. இது 3 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. கல்கத்தா மின்ட்டு. இதில் நல்ல ரேருங்க. இது வந்து ஹைதராபாத் மின்ட்டு. இது கம்மி ரேட்டு தான். இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா இது 100 ரூபா தாங்க. சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம வந்து இந்த நாணயங்களை பார்த்துருக்கோம். யார் யாருக்கு என்னென்ன காயின் வேணுமோ கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காயினும் கரன்சியும்
ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு நம்ம டி கல்லுப்பட்டி முருகன் ப்ரோ சொன்னாருங்க. ஆனால் அவர்கிட்ட அந்த 1 ரூபா நோட்டும் என்கிட்ட இந்த 1 ரூபா நாணயங்களும் மட்டும் இருக்குது. அவர் வந்து 1976லேருந்து 92 வரைக்கும் உங்களுக்கு நான் நோட்டு தரேன், நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னார். சரிங்கன்னு நானும் சொன்னேன். இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு நோட்டு மட்டும் வரணும், 2 வருஷத்து நோட்டு மட்டும் எனக்கு கிடைச்ச உடனே உங்களுக்கு தரேன் சிஸ்டர், நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு நம்ம முருகன் ப்ரோ சொன்னார். அது மாதிரி போட்டுருவேன். அதுக்கு முன்னால் இன்னொரு காயினும் கரன்சியுங்கிற வீடியோவை போட்டுடலான்னு பார்க்குறேன். அதுக்கு உங்களோட ஆதரவு எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா நான் போட போகிறது UK dollars, $1 and currency அந்த காயின்களை பற்றி போடலான்னு இருக்கிறேங்க. நீங்கள் அதுக்கு என்ன சொல்ல போகிறீங்கன்னு தெரியல. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் அதை போடலாமா வேணாமான்னு சொல்லணும். நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வீடியோ போடுறேன். சரிங்களா? சரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.